Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரோட்டு கடைகளில் கொடுப்பாங்கள்ல பரோட்டாவுக்கு சால்னா, அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சால்னா பரோட்டாவுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இந்த சால்னாக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கல்பாசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதோடய ஃப்ளேவர் தான் அந்த சால்னாக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போது பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது சால்னாக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீ பெரிய வெங்காயம்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு திருப்பியும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வருது. இது கூட இப்போ இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் இதில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. மசாலாலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த சிக்கனோட கலர் லைட்டாக மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ சிக்கன் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். இந்த சால்னாக்கு ரொம்ப முக்கியமானது இந்த புதினா இலை தான். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போது இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா நான் எடுத்திருக்கேன். சிக்கன் மசாலா இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் அந்த மசாலா எல்லாமே இந்த கறி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் முந்திரி பருப்பு, கசகசா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப திக்காக இருக்கும். உங்களுக்கு சால்னா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்ற போகிறேன். இப்போது மிக்சி ஜாரே லைட்டாக அலசி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 கப் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு இன்னும் சால்னா கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகவே இருக்குது, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன்.
திரும்பியும் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பும் பத்தலை, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த நேரத்தில் நீங்களும் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போது இதில் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்து ஏரெல்லாம் ஃபுல்லாக அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளோட சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெய்லாம் மேலே மிதந்து வந்து பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அந்த சால்னாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பில் ஒரு அரை நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இறக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்மளோட ரோட்டுக்கடை சால்னா ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. குக்கரில் செஞ்சால் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.